பாதுகாப்பளிக்க வேண்டிய ஒரு போலீஸ்காரனே அக்கிரமம் செய்தார்.
வக்கீல் சார், எதையும் தீர விசாரிக்காமல் முடிவு செய்கிறது தவறு.
சார் சார், இத பாத்தீங்களா?
1076 head constable Sundaram.
வக்கீல் வரதராஜன் வீட்டில் திருடியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட ஹெட் கான்ஸ்டபிள் சுந்தரத்திற்கு 3 வருட கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது.
போலீஸ் புலி அகப்பட்டுக் கொண்டது கூண்டிற்குள். சுந்தரம், என்ன ஜெயில வச்சு வேடிக்கை பார்க்கணும்னு நினைச்சியா? நாளைக்கு உன் பொண்டாட்டி புள்ள நடுத்தருவில் அலைய போகுது. கடவுள் ஒருத்தன் இருக்கிறான்.
அழாதீங்க, ரொம்ப நாளைக்கு அவரை சிறையில் இருக்க நாங்க பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். கூடிய சீக்கிரம் உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்க வேண்டிய முயற்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு தாமா இருக்கிறோம். இது உங்க விஷயம் மட்டும் இல்லம்மா, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே பொதுவான விஷயம். இந்தாம்மா, இது செலவுக்கு வச்சுக்கோங்க.
வேண்டாம்.
அம்மா, என்ன அந்நியனா நினைக்காதீங்க அம்மா.
லட்சுமி வா செல்லம்.
பரவாயில்ல, நான் அப்புறமா வரேன்.
அண்ணா, எனக்கு பணம் வேண்டாம், உங்க அன்பு இருந்தா போதும்.
சரியம்மா, உங்க இஷ்டம்.
இருந்தாலும் லட்சுமி இப்படி இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. என்னமோ அந்த ஆள் இருந்தப்போ வள்ளுவர் வாசிக்கணும்னு சொல்லுவாங்களே, அப்படி இருந்தாங்க. அவர் ஜெயிலுக்கு போனது இப்படி ஆரம்பிச்சுட்டாரே. ஆமா, நீ கண்ணால பாத்தியா? பாக்காமே சொல்றேன், தினமும் தான் பாக்குறேன். இப்போ அங்கிருந்தா வரேன். அவனும் அவளும் வீட்டுக்குள்ள என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவன் கட்டையா நோட்டை எடுத்து அவ கையில கொடுத்தான். அவ பல்ல இடிச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டா.
இது என்னடி அநியாயம்? ஊர் உலகத்துக்காவது பயப்பட வேண்டாம். இந்த தெருவையே வேற தினசா மாத்திடுவா போல இருக்கே. அண்ணா, இதெல்லாம் ஏன் வாங்கிட்டு வந்தீங்க?
இது என் கடமை அம்மா. உன் கூட பிறந்த சகோதரன் இருந்தா எதை செய்வாரோ அதைத்தான் நான் செஞ்சிருக்கிறேன். சுந்தரனா சிறையிலிருந்து வர வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாம பாதுகாக்க வேண்டியது என் கடமை. நான் வரேம்மா.
அவனும் அவளும் வீட்டுக்குள்ள என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவன் கட்டையா நோட்டை எடுத்து அவ கையில கொடுத்தான். அவ பல்ல இழிச்சுக்கிட்டு வாங்கிக்கிட்டா.
இது என்னடி அநியாயம்? ஊரு உலகத்துக்காவது பயப்பட வேண்டாம். இந்த தெருவையே வேற தினுசா மாத்திடுவா போல இருக்கே.
அம்மா பசிக்குது அம்மா.
என்ன சம்பந்தம்?
வாங்க வாத்தியாரையா வாங்க.
நம்ம ஜட்ஜி ராமநாதன் தங்கமான உள்ளம் படைச்சவர். ஏழை குழந்தைகளுக்காக எவ்வளவு தர்மம் செய்கிறார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு கூட ஏராளமா நன்கொடை கொடுத்திருக்காரு.
அவ்வளவு இருந்தும் அவர் மடியில தவழ்ந்து விளையாட ஒரு குழந்தை இல்லைங்களே. எங்க எஜமானி அம்மாளும் செய்யாத தர்மம் இல்லை, போகாத கோயில் இல்லை, ஆடாத தீர்த்தம் இல்லை.
வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம். என்ன சம்பந்தம்? எல்லாம் ரெடியா?
எல்லாம் தயாரா இருக்குதுங்க. கியூ கியூ டே டே கியூ கியூ டே கியூனா ஒவ்வொருத்தரா வாங்கன்னு அர்த்தம்டா. கியூ.
கனகா, என்ன யோசிக்கிற?
ஒண்ணும் இல்லைங்க. என் வாழ்க்கையை பசுமையாக்கின தெய்வம் என் வயித்தை பாலைவனமாக்கிட்டது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏம்மா பாப்பா, சாம்பார் சாதம் வேணுமா? தம்பி தயிர் சாதம், ஊறுகாய் வேணுமா? ஊறுகா நல்லா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஏண்டா தம்பி லேட்டா வந்துட்டியா? வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
இந்த ராஜா பசிக்கல?
பசிக்குது.
பின்ன ஏன் வேண்டாங்கிற?
அதோ அம்மா அம்மா.
மோகன் மோகன் மோகன். என்னங்க இந்த குழந்தைய பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கா இல்ல?
ஆமா.
மோகன்.
அம்மா.
என்னம்மா இது உங்க குழந்தையா?
ஆமாமா.
பெரிய திருடனா இருக்கானே.
திருடிட்டானா?
நான் சொன்னது தவறா எடுத்துக்கிட்டே அம்மா. உன் பிள்ளை என் மனசை திருடிட்டான்னு சொன்னேன்.
ஆமா, திருட்ட ஒழிக்கணும்னு பாடுபட்டு நிர்கதியா போனதம்மா எங்க குடும்பம். அதனாலதான் திருடிட்டான்னு சொன்ன உடனே ஆத்திரப்பட்டு அடிச்சுட்டேன்.
போகட்டும், நீ எங்க இருக்க?
நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியாதம்மா.
இவங்க அப்பா?
அதெல்லாம் கேட்காதீங்கம்மா, அது பெரிய கதை.
அழாதே அம்மா, நீ எங்க வீட்டுக்கு வா, சாவகாசமா பேசலாம். என்னங்க?
ரைட், உன் இஷ்டம்.
அது
இயற்கையே மாற்ற முயற்சி பண்ற, அப்படித்தானே? ஆமா, இந்த குழந்தை நம்ம கிட்டயே நிரந்தரமா இருப்பான்னு நினைக்கிறியா?
சந்தேகமே வேண்டாம் எஜமா. மோகன் இனிமே உங்ககிட்ட தான் இருப்பான். அவன் என் பிள்ளை இல்லை.
நீ சொல்ற லட்சுமி, நாளைக்கு பையனுடைய அப்பா வந்து கேட்டா?
நான் பொறுப்பு எஜமா. மோகனுடைய நன்மைக்காக நான் செய்யும் காரியத்துக்கு அவர் மறுப்பு சொல்ல மாட்டார். அப்படி ஒரு சந்தேகத்தை மனசுல வச்சுக்கிட்டு அம்மாவோட அன்புக்கு அணை போடாதீங்க, தாய் பாசத்தை தடுக்காதீங்க. இனிமே அவனுக்கு தாயும் தகப்பனும் நீங்க தான். அவன் எங்கிருந்தாலும் சௌக்கியமா இருக்கணும்.
அழாத லட்சுமி, மோகன் இனிமே எங்க பிள்ளைதான்.
மோகன் ரொம்ப சந்தோஷம் எஜமா. உங்க அந்தஸ்துக்கு இழிவு ஏற்படும்படியா அவனை என் வாயால என் பிள்ளைன்னு எந்த காலத்திலையும் சொல்ல மாட்டேன். என்னை நம்புங்க எஜமா, என்னை நம்புங்க. அம்மா, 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 ஐயாவை நீங்கள் சீக்கிரம் சாப்பிட வாங்க. கிரகணம் பிடிக்கிறதுக்கு முன்னாலே சாப்பிடணும்.
இன்னைக்கு கிரகணமா?
ஆமாம்மா.
லக்ஷ்மி, கர்ப்பிணிங்க கிரகணத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல?
ஆமாம்மா, பார்த்தா பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது ஊனம் ஏற்படும்னு சொல்லுவாங்க.
அப்படி என்ன? ஐயா தோட்டத்துல மோகனோட விளையாடிட்டு இருக்காரு, நீயே போய் கூட்டிட்டு வா.
அம்மா.
ஆமா,
ஆண்டவன் மோகனுக்கு ஒரு தம்பியை கொடுக்கட்டும்.